வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது நீங்க ஷேர் பண்ண தகவல்களை வச்சு Nmap பத்தி ஒரு ஆழமான அலசல். Nmapனு சொன்னாலே நெட்வொர்க் ஸ்கேனிங்ல இது ஒரு முக்கியமான டூல்.
ஆமா, ரொம்பவே ஃபேமஸ்.
நம்ம கிட்ட இப்போ Nmap basic to அட்வான்ஸ்னு உங்க குறிப்புகள் இருக்கு. இதுல நிறைய டீடைல்ஸ் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்புகளை அலசி Nmapனா என்ன, அது என்ன பண்ணும், எதுக்கு சைபர் செக்யூரிட்டி IT ஃபீல்ட்ல இது இவ்ளோ முக்கியம்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, ஆரம்பிக்கலாமா? Nmapனா என்னங்கிறதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
Nmap, அதாவது நெட்வொர்க் மேப்பர். இது வந்து கார்டன் லியோன், அவரை ஃபியோடோர்னும் சொல்லுவாங்க, அவரால உருவாக்கப்பட்ட ஒரு ஓபன் சோர்ஸ் டூல். இதை பார்த்தீங்கன்னா security professionals, network admins, pen டெஸ்டர்ஸ்னு நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. முக்கியமா ஒரு நெட்வொர்க் ஆடிட் பண்றதுக்கும் அதோட செக்யூரிட்டி அனலைஸ் பண்றதுக்கும் இது ஒரு கட்டாயமான டூல்னு சொல்லலாம். உங்க டிஜிட்டல் உலகத்துக்கு ஒரு மேப் மாதிரி, ஒரு ஸ்பை கிளாஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஓகே, அப்போ இது என்னென்னலாம் செய்யும்? அதோட மெயின் ஃபீச்சர்ஸ் என்ன? உங்க குறிப்புல முதல்ல நெட்வொர்க் டிஸ்கவரின்னு இருக்கு.
ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒரு நெட்வொர்க்ல என்னென்ன டிவைஸ், அதாவது கம்ப்யூட்டர், சர்வர், பிரிண்டர், ஃபோன் இதெல்லாம் ஆன்ல இருக்கு, லைவா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. வெறும் லிஸ்ட் மட்டும் இல்லாம இந்த டிவைசஸ்லாம் ஒண்ணுக்கொன்னு எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு ஓரளவுக்கு காட்டி நெட்வொர்க்கோட ஒரு அமைப்பை ஒரு மேப் மாதிரி கொடுக்கும். யார் யார் இருக்காங்கன்னு பார்க்கற மாதிரி.
சரி சரி, நெட்வொர்க்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சாச்சு. அடுத்து போர்ட் ஸ்கேனிங். ஒரு பில்டிங்கோட கதவு, ஜன்னலை செக் பண்ற மாதிரின்னு நல்லா சொல்லிருக்கீங்க.
ஆமா, அது நல்ல உவமை தான். கம்ப்யூட்டர்ல சர்வீசஸ் ஓடுறதுக்கான வாசல்கிறது தான் போர்ட்ஸ். இப்போ வெப்சைட்னா அதுக்கு போர்ட் 80, 443 யூஸ் ஆகும் இல்லையா? Nmap என்ன பண்ணும்னா, நீங்க சொல்ற டார்கெட் மிஷின்ல எந்தெந்த போர்ட்ஸ்லாம் ஓப்பனா இருக்கு, அதாவது அங்க ஒரு சர்வீஸ் ஓடிட்டு இருக்கு, எது க்ளோஸ்டா இருக்கு, எது ஃபில்டரா இருக்கு, அதாவது ஒரு ஃபயர்வால் மாதிரி ஏதோ தடுக்குதான்னு செக் பண்ணும். ஒரு போர்ட், சில போர்ட்ஸ் இல்ல மொத்தமா 65,535 போர்ட்ஸையும் கூட இது ஸ்கேன் பண்ண முடியும்.
ஓப்பனா இருக்கிற போர்ட்ல என்ன சர்வீஸ் ஓடுது, அதோட வெர்ஷன் என்னன்னு இது கண்டுபிடிக்குமா? சர்வீஸ் வெர்ஷன் டிடெக்ஷன் இருக்கு. அது ஏன் முக்கியம்?
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சர்வீஸோட பழைய வெர்ஷன்ல நமக்கு தெரிஞ்ச செக்யூரிட்டி குறைபாடுகள், அதாவது வல்னரபிலிட்டிஸ் இருக்கலாம். இப்போ ஒரு வெப் சர்வர் ரொம்ப பழைய வெர்ஷன்ல ஓடிட்டு இருந்தா ஹேக்கர்ஸ் அதை ஈஸியா யூஸ் பண்ணி உள்ள வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால என்ன சர்வீஸ், என்ன வெர்ஷன்னு கண்டுபிடிக்கிறது செக்யூரிட்டி அசஸ்மெண்ட்ல ஒரு முக்கியமான ஸ்டெப்.
அதே மாதிரி டார்கெட் டிவைஸோட OS, அதாவது ஆபரேட்டிங் சிஸ்டம், அதோட வெர்ஷன், சில சமயம் ஹார்ட்வேர் டீடைல்ஸ் கூடவா?
ஆமா, ஆபரேட்டிங் சிஸ்டம் டிடெக்ஷன் பத்தியும் குறிப்புல இருக்கு.
ஆமா, ஒரு மெஷினோட ஓஎஸ் தெரிஞ்சா அந்த ஓஎஸ்க்குன்னே இருக்கிற சில ஸ்பெசிபிக் அட்டாக் மெத்தட்ஸை யூஸ் பண்ணலாம். அதே சமயம் ஒரு கம்பெனியோட செக்யூரிட்டி டீமுக்கு அவங்க நெட்வொர்க்ல என்னென்ன ஓஎஸ் இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்கேத்த மாதிரி அப்டேட்ஸ், பேட்ச் எல்லாம் போட்டு செக்யூரிட்டியை ஸ்ட்ராங் பண்ணிக்க முடியும். கடைசியா உங்க குறிப்புல ஸ்கிரிப்டிங் என்ஜின் NSE பத்தி இருக்கு. இதுதான் Nmapப ரொம்ப பவர்ஃபுல் ஆக்குது, இங்கதான் விஷயம் இன்ட்ரெஸ்டிங் ஆகுதுன்னு சொல்லிருக்கீங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் அதுல?
நிச்சயமா. Nmap scripting engine, அதாவது NSE, இதுதான் Nmap-அ வெறும் ஸ்கேனரா இல்லாம ஒரு மல்டி பர்பஸ் செக்யூரிட்டி டூலா மாத்துறதே. இதுல பாத்தீங்கன்னா லுவான்னு ஒரு ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ்ல எழுதுனா நூத்திக்கணக்கான ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு. அதை ரன் பண்ண இது ஹெல்ப் பண்ணும். இந்த ஸ்கிரிப்ட்ஸ் என்ன பண்ணுனா, சும்மா போர்ட் ஓப்பன் ஆயிருக்கான்னு பார்க்கறதோட நிக்காது. அதுக்கு மேல போய் தெரிஞ்ச வல்னரபிலிட்டிஸ் இருக்கான்னு தேடும், மால்வேர் டிடெக்ஷன் பண்ணும், சர்வீசஸ் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், அதாவது யூசர் லிஸ்ட், ஷேர்ட் ஃபோல்டர்ஸ் மாதிரி விஷயங்களை எடுக்கும். இந்த மாதிரி ஆழமான வேலைகளை ஆட்டோமேட் பண்ணிடும். இதுதான் Nmap-ஓட ரியல் பவர்.
அப்போ இதோட பேசிக் யூசேஜ் எப்படி? உங்க குறிப்புல Nmap target மாதிரி சிம்பிள் கமாண்ட்ஸ் இருக்கு.
ஆமா, ரொம்ப சிம்பிளா ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கம்ப்யூட்டரை ஸ்கேன் பண்ண Nmap, அதன் IP address இல்லனா பேரு. ஒரே நேரத்துல நிறைய மிஷின்னா Nmap 192.168.1.1-192.168.1.5. ஒரு ரேஞ்ச் ஆஃப் ஐபினா Nmap 192.168.1-50. ஒரு முழு சப்நெட்டையுமே ஸ்கேன் பண்ண Nmap 192.168.10 24. ஒரு ஸ்பெசிஃபிக்காக போர்ட் 80 443 மட்டும் பார்க்கணும்னா Nmap -p 80 443 target. இல்ல எல்லா போர்ட்டையும் செக் பண்ணோம்னா Nmap -p dash target.
Install பண்றதும் ஈஸி தானே? macOSக்கு brew install nmapனு இருக்கு.
ஆமா, மத்த ஓஎஸ்க்கும் ஈஸி தான்.
இந்த பேசிக் ஸ்கேன்ஸே யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
ஓ, நிச்சயமா. இந்த சிம்பிள் ஸ்கேன்ஸே கூட ஒரு நெட்வொர்க் பத்தி, ஒரு மிஷினை பத்தி நிறைய தகவல் கொடுக்கும். இது கூட -sv அல்லது -o OS detection மாதிரி ஆப்ஷன் சேர்த்தா டார்கெட்டோட ஒரு பேசிக் செக்யூரிட்டி பாஸ்டரை புரிஞ்சுக்கலாம். செக்யூரிட்டி டெஸ்டிங்ல இதுக்கு பேர் ரெக்கனைசன்ஸ் அல்லது உளவு பார்க்கறது. முதல் கட்ட தகவல் சேகரிப்பு.
ஸ்கேன் பண்றதுல பல டைப்ஸ் இருக்குன்னு குறிப்புல இருக்கு. TCP connect, ST, SYN stealth, SS, UDP, SU. இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்? கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன்.
சொல்றேன். இது ஒவ்வொன்றும் போர்ட் ஓப்பனா இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ற மெத்தட்ல தான் வித்தியாசம்.
ST, அதாவது TCP connect scan. இது நார்மலா ஒரு வெப்சைட்டை பார்க்குற மாதிரி ஒரு ஃபுல் TCP கனெக்ஷனை ட்ரை பண்ணும். கனெக்ட் ஆச்சுன்னா போர்ட் ஓப்பன். இது ரிலையபிள், ஆனா டார்கெட் மிஷின் லாக்ல ரெக்கார்ட் ஆகும். கொஞ்சம் சத்தமான ஸ்கேன்.
ஓகே.
அடுத்து SS, SYN stealth scan. இதுதான் டிஃபால்ட், ரொம்ப பாப்புலர். ரூட் பெர்மிஷன் இருந்தா இதுதான் யூஸ் ஆகும். இது வந்து ஃபுல் கனெக்ஷனை முடிக்காது.
ஆமா, முழுசா போகாது, தட்டி பாக்குற மாதிரி.
கரெக்ட். ஒரு சின் பாக்கெட் அனுப்பிட்டு பதில் சின் ஆக் வந்தா ஓபன், RST வந்தா க்ளோஸ்டுன்னு முடிவு பண்ணிடும். முழுசா கனெக்ட் ஆகாததால இது லாக்ல வர்றது கம்மி. அதனால ஸ்டெல்தி ஸ்கேன்.
புரியுது. அப்போ UDP scan, SU?
அது வந்து TCP இல்லாம UDP protocol use பண்ற சர்வீசஸ், அதாவது DNS, SNMP மாதிரி விஷயங்களை செக் பண்ணும். UDP வந்து கனெக்ஷன்லெஸ்ங்கிறதால இது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். ரிசல்ட்டும் சில சமயம் கன்ஃபார்மா சொல்றது கஷ்டம். ஆனால் UDP services முக்கியங்கிறதால இதுவும் தேவை.
அப்போ தேவைக்கேத்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். ஸ்டெல்த் வேணுமா, ஸ்பீடு வேணுமா, எல்லாத்தையும் பார்க்கணுமான்னு. உங்க குறிப்புல மைனஸ் ஏன்னு ஒன்னு இருக்கு, அக்ரெசிவ் ஸ்கேன்.
ஆமா, மைனஸ் ஏ ஒரு பேக்கேஜ் மாதிரி. அது OS detection -o, service version detection -sv, சில பேசிக் NSE scripts -sc, அப்புறம் ட்ரேஸ் ரூட், இது எல்லாத்தையும் ஒன்னா பண்ணும்.
ஓ, ஒரே கமாண்ட்ல நிறைய விஷயம்.
ஆமா, ஆனா இதுவும் கொஞ்சம் நாய்ஸி ஸ்கேன் தான்.
சரி, இப்போ அந்த Nmap scripting engine NSE பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா போவோம். அது வெறும் ஸ்கேனிங்கை தாண்டி நிறைய பண்ணுன்னு சொன்னீங்க. உங்க குறிப்புல ஏகப்பட்ட ஸ்கிரிப்ட் பேர்லாம் இருக்கு. SMB vuln MS 8067, HTTP SQL injection, FTP anon. இவ்வளவையும் ஞாபகம் வச்சுக்கணுமா, இல்ல பொதுவா என்ன பண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுமா?
நல்ல கேள்வி. எல்லா ஸ்கிரிப்ட் பேரையும் ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல. முக்கியமா அது என்னென்ன மாதிரி வேலையில செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். NSE ஸ்கிரிப்ட்ஸை சில கேட்டகரியா பிரிக்கலாம். ஒன்னு வந்து வல்னரபிலிட்டி டெஸ்டிங், வல்ன. உங்க குறிப்புல SMB vuln MS 8067 ஒரு பழைய விண்டோஸ் பக் இருக்கு, SSL heart pleat இருக்கு, HTTP SQL injection இருக்கு. இதெல்லாம் அந்த ஸ்பெசிபிக் வல்னரபிலிட்டி டார்கெட்ல இருக்கான்னு ஆட்டோமேட்டிக்கா செக் பண்ணிடும். இருந்தா அது அட்டாக்கர்ஸ்க்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட் ஆகலாம்.
சரி.
இன்னொன்னு வந்து எனுமரேஷன், அதாவது தகவல்களை திரட்டுறது. SMB enum shares, shared folders, SMB enum users, user names, SSH auth methods, எப்படி லாகின் பண்ணலாம் மாதிரி. இது சிஸ்டம் பத்தின கூடுதல் டீடைல்ஸ் கொடுக்கும்.
ஓகே.
மூணாவது சர்வீஸ் இன்டராக்ஷன் அல்லது டிஸ்கவரி. உங்க குறிப்புல FTP அனான் இருக்கு. அது அனானிமஸ் FTP login work ஆகுதான்னு பார்க்கும். DNS zone transfer வந்து மொத்தம் DNS ரெக்கார்டையும் எடுக்க முடியுதான்னு பார்க்கும். HTTP WAF detect வந்து வெப் அப்ளிகேஷன் ஃபயர்வால் WAF இருக்கான்னு கண்டுபிடிக்கும்.
அடேங்கப்பா, அப்போ Nmap கூட NSE சேர்ந்தா அதுவே ஒரு செக்யூரிட்டி ஆடிட் டூல் மாதிரி ஆயிடுதே.
எக்ஸாக்ட்லி, அதுதான் பாயிண்ட். NSE வந்து Nmap-ஐ வெறும் மேப் போடுற டூல்ல இருந்து ஒரு சீரியஸான இன்வெஸ்டிகேஷன் டூலா மாத்துது. முன்னாடி பல தனி டூல்ஸ் தேவைப்பட்ட வேலைகளை இப்போ Nmapலயே பண்ண முடியுது. டைம் சேவ் ஆகும், வேலையும் ஈஸி ஆகும். அதோட தேவைப்பட்டா நீங்களே ஸ்கிரிப்ட் எழுதலாங்கிறது பெரிய பிளஸ்.
உங்க குறிப்புல இன்னும் சில அட்வான்ஸ்ட் விஷயங்கள் இருக்கு. டைமிங் பத்தி, -t0ல இருந்து -t5 வரைக்கும். வேகமா பண்றதுக்கும் மெதுவா ஸ்டெல்த்தியா பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
ஆமா, -t0 ரொம்ப ரொம்ப ஸ்லோவா ஃபயர்வால் கிட்ட மாட்டிக்காம இருக்க ட்ரை பண்ணும். -t5 பயங்கர வேகமா பண்ணும், ஆனா நெட்வொர்க்கே டவுன் ஆக்கலாம், ஈஸியா தராவும் படலாம்.
அப்போ -t4?
அது வந்து ஸ்பீடுக்கும் ஸ்டெல்த்துக்கும் நடுவுல ஒரு நல்ல பேலன்ஸ். நார்மலா யூஸ் பண்றது. ஸ்கேன் டிலே மாதிரியான ஆப்ஷன்ஸ் வச்சு ஒவ்வொரு பேக்கெட் அனுப்புறதுக்கும் நடுவுல எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு கூட கண்ட்ரோல் பண்ணலாம்.
அப்புறம் இந்த evasion techniques, firewall, IDS, IPS மாதிரி செக்யூரிட்டி டூல்ஸை ஏமாத்துறதுக்கு டீகாய்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஐபியை மறைக்கிறது, மேக் அட்ரஸ மாத்துறது, ஸ்பூஃப் மேக், பாக்கெட் டேட்டாவை மாத்துறது, டேட்டா லென்த், TTL, பேட்சம், இதெல்லாம் எதுக்கு?
இது அந்த பூனை எலி ஆட்டத்தோட அடுத்த level. Security systems, IDS, IPS இந்த மாதிரி ஸ்கேனிங்கை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணும். இந்த ஈவேஷன் டெக்னிக்ஸ் என்ன பண்ணும்னா, ஸ்கேன் பண்றவங்களோட அடையாளத்தை மறைக்க ட்ரை பண்ணும், ஸ்பூஃப் மேக், இல்லனா ஸ்கேன் டிராஃபிக்கை நார்மல் டிராஃபிக் மாதிரி காட்ட ட்ரை பண்ணும், இல்லனா செக்யூரிட்டி சிஸ்டம்ஸையே கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்ணும். உதாரணமா டீகாய்ஸ் யூஸ் பண்ணா லாக் ஃபைல்ல உங்க ஐபி கூடவே நிறைய ஃபேக் ஐபிகளும் தெரியும். அப்போ யார் உண்மையான ஸ்கேனர்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். பேட்ஸும் மாதிரி டெக்னிக்ஸ் சில சமயம் சரியா கான்ஃபிகர் பண்ணாத ஃபயர்வாலை பைபாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும்.
ஓஹோ.
இதெல்லாம் பென்டெஸ்டர்ஸ் தங்களோட வேலையை மறைக்கவும் தடைகளை தாண்டி போகவும் யூஸ் பண்ற டெக்னிக்ஸ்.
கடைசியா output formats, ON normal, OX XML, OG greppable, OA எல்லா ஃபார்மேட்லயும். இது ஏன் இம்பார்ட்டன்ட்?
ரிப்போர்ட்டிங் பண்றதுக்கும் வர்ற ரிசல்ட்டை திரும்ப அனலைஸ் பண்றதுக்கும் இது ரொம்ப முக்கியம். ONM வந்து படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். XML format வந்து ரிசல்ட்டை வேற சாஃப்ட்வேருக்கு இன்புட்டா கொடுக்க இல்ல ஆட்டோமேட்டடா அனலைஸ் பண்ண யூஸ் ஆகும். G வந்து கிரெப் பண்றதுக்கு, அதாவது ஸ்கிரிப்ட் வச்சு குறிப்பிட்ட டேட்டாவை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்.
ஓ, அப்ப பெரிய ஸ்கேன் பண்ணும்போது வர்ற நிறைய டேட்டாவை ஹேண்டில் பண்ண இது ஹெல்ப் பண்ணும்.
ஆமா, பெரிய நெட்வொர்க்ல வர்ற ஆயிரக்கணக்கான லைன் அவுட்புட்ல இருந்து முக்கியமானதை கண்டுபிடிக்க இந்த ஃபார்மேட்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ஃபிளெக்சிபிலிட்டியும் Nmap பாப்புலரா இருக்க ஒரு காரணம்.
சரி, இவ்ளோ நேரம் பேசணும். இதெல்லாம் உங்களுக்காக சிம்பிளா சொன்னா, Nmap ஒரு சாதாரண ஸ்கேனர் மட்டும் இல்ல. இது நெட்வொர்க்ல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கும், என்ன சர்வீஸ் ஓடுதுன்னு பார்க்கும், OS காட்டும். முக்கியமா அந்த Nmap scripting engine NSE மூலமா இது ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான செக்யூரிட்டி ஆடிட் டூலா மாறிடுது.
தெரிஞ்ச வல்னரபிலிட்டிஸ் தேடுறதுல இருந்து காம்ப்ளெக்ஸான இன்ஃபர்மேஷன் எடுக்கிற வரைக்கும் பல வேலைகளை பண்ணுது.
நீங்க ஐடிலயோ சைபர் செக்யூரிட்டிலையும் இருந்தாலும் சரி, இல்ல சும்மா டெக்னாலஜியில ஆர்வம் இருந்தாலும் சரி, Nmap என்ன பண்ணும், அதோட கேப்பபிலிட்டிஸ் என்னன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நெட்வொர்க் செக்யூரிட்டியை எப்படி அசஸ் பண்றாங்க, ஒரு சிஸ்டத்தோட அட்டாக் சர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு எப்படி பார்க்கறாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு டூல் இருக்கு, அது இதெல்லாம் பண்ணும்னு தெரியறது நாம யூஸ் பண்ற டிஜிட்டல் உலகத்தோட செக்யூரிட்டி லேண்ட்ஸ்கேப்பை புரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ணும். இது உங்களையே ஒரு கேள்வி கேட்க வைக்கும். உங்க சொந்த நெட்வொர்க், உங்க வீட்டு நெட்வொர்க்கோ ஆஃபீஸ் நெட்வொர்க்கோ, அது வெளியில இருந்து பார்க்க எப்படி தெரியும்? ஒரு Nmap ஸ்கேன்ல என்னென்ன வெளியே வரும்?
ஆமா, சாதாரண ஸ்கேன்ல ஆரம்பிச்சு உங்க குறிப்புல இருந்த மாதிரி MySQLல எம்டி பாஸ்வேர்டு இருக்கான்னு செக் பண்றது, இல்ல ஒரு ஸ்பெசிபிக் RDP vulnerability இருக்கான்னு பாக்குறது வரைக்கும் பண்ண முடியுது. ரொம்ப வெர்சடைலா இருக்கு. நீங்க ஷேர் பண்ண குறிப்புகளை வச்சு Nmap பத்தி நம்ம பண்ண இந்த ஆழமான அலசல் இதோட முடியுது. பேசிக் மேப்பிங்ல இருந்து அட்வான்ஸ்டு ஸ்கேன் டெக்னிக்ஸ், NSEயோட பவர், இவேஷன் டெக்னிக்ஸ் வரைக்கும் பார்த்தோம்.
நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு ஃபைனல் தாட். Nmap மாதிரி டூல்ஸ் ஒரு நெட்வொர்க்கோட வெளிப்படையான விஷயங்களை, அதாவது என்ன ஓடுது, என்ன வழி திறந்திருக்குன்னு நல்லா காட்டிடுது. இது நல்லதுதான், செக்யூரிட்டி ஆடிட்க்கு யூஸ் ஆகுது. ஆனா இதையே தப்பான நோக்கத்திலையும் யூஸ் பண்ண முடியும். அப்போ கம்பெனிங்க இல்ல உங்க வீட்டு நெட்வொர்க்ல நீங்க கூட இந்த மாதிரி ஸ்கேன்ஸ்ல தேவையில்லாம வெளித்தெரியற தகவல்களை குறைக்கிறதுக்கும், நாம பேசின அந்த வல்னரபிலிட்டி செக்ஸ்க்கு எதிரா தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கும் என்ன மாதிரி எதிர் நடவடிக்கைகள், கான்ஃபிகரேஷன்ஸ் பண்ணலாம். ஒருவேளை ஃபயர்வாலை சரியா கான்ஃபிகர் பண்றது, தேவையில்லாத சர்வீஸை நிறுத்துறது, எல்லாத்தையும் அப்டேட்டடா வச்சுக்கிறது, பேட்சிங், IDS IPS மாதிரி சிஸ்டம்ஸை யூஸ் பண்றது, இதெல்லாம் சில வழிகளா இருக்கலாம். உங்க டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட் எவ்வளோ சேஃபா இருக்கு?
இந்த அலசல்ல எங்களோட இருந்ததற்கு நன்றி. அடுத்த உரையாடல்ல சந்திப்போம்.